பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற eraivarthai உமது கண்ணின் மணி என என்னை காத்தருளும், உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மூடிக்கொள்ளும். Protect me as you would your very eyes, hide me in the shadow of your wings. திருப்பாடல்கள் அதிகாரம் 17 வசனம் 8. உங்கள் வாழ்க்கையில் மனதில் குழப்பங்கள், வேதனைகள் நிறைந்திருக்கும் போது துன்பங்களால் துவண்டு விடாமல் உங்களுக்காய் ஆவலுடன் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார் என்பதை மறந்து விடாதீர்கள். அவரிடம் உங்கள் தேவைகளை கூறுங்கள். உங்களை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து அவருடைய கண்ணின் மணி என உங்களை காத்தருள்வார். உங்களை அவருடைய அடைக்கல நிழலில் வைத்து தாளாட்டுவார். உங்கள் விசுவாசம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது நிலையாக இருப்பதாக. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நானே உன்னை காக்கும் தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நானே உன்னை காக்கும் தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.